முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கான சிகிச்சை தொகை ரூபாய் 5 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கான சிகிச்சை தொகை ரூபாய் 5 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கும் உயர்தர மருத்துவ சிகிச்சை கிடைத்திட வேண்டும் என்ற அடிப்படையில் அதாவது கடந்த மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கடந்த 2012ஆம் ஆண்டு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தை தொடங்கி வைத்து அதனுடைய பயன்களை அனைத்து தரப்பு பொதுமக்களும் அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்கான முதலமைச்சர் காப்பீட்டு திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் 1.58 கோடி குடும்பங்களுக்கு காப்பீடு அட்டையானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் 26.96 லட்சம் பேர் தற்போது வரை 133 கோடி ரூபாய்க்கு இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக பயனடைந்திருக்கிறார்கள். தற்போது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு பயன்பெறும் பயனாளிகள் பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய 2 லட்சம் ரூபாய் வரையிலான காப்பீட்டு தொகையினை மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கையை விடுத்து வந்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த கோரிக்கையானது உயர் அதிகாரிகள் மூலமாக பரிசீலனை செய்யப்பட்டு 2 லட்சம் வரையிலான காப்பீட்டு தொகையினை 5 லட்சம் வரையாக உயர்த்தி தற்போது தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் 1/12/2018 இருந்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய அனைத்து பயனாளிகள் என்பது 1.58 குடும்பங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் ஆண்டொன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ காப்பீட்டு தொகைக்கு கட்டணம் இல்லாமல் சிகிச்சை பெறலாம் எனவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் சுமார் 30 லட்சம் பேர் இந்த திட்டத்தில் இருக்கிறார்கள். 1.58 கோடி குடும்பங்கள் இந்த திட்டத்தை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பயன்பெற்று வருகிறார்கள். ஏற்கனவே 133 கோடி ரூபாய்க்கு தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் கீழ் செலவான, அதாவது பொதுமக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்காக 133 கோடி ரூபாய் அளவிற்கு பயனடைந்திருக்கிறார்கள். அதனை உயர்த்தி வழங்கும் பட்சத்தில் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில் இருந்து இந்த திட்டமானது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் எனவும், அதன் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் ஏற்கனவே 2 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் 5 லட்சம் ரூபாய் அளவிற்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பயனடைந்து கொள்ளலாம் எனவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.